வாணியம்பாடி அருகே வீடுகள் மற்றும் கடைகளில் மது பாட்டில்கள் கள்ளத்தனமாக விற்பனை செய்து குறித்து வீடியோ வைரலாகி வருவது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடியை அடுத்த முல்லை கிராமத்தில் அரசு மதுபான பாட்டில்கள் வாங்கி வந்து வீடுகள் மற்றும் கடைகளில் வைத்து கூடுதல் விலைக்கு கள்ளத்தனமாக இருபத்தி நான்கு மணி நேரமும் விற்கப்படுகிறது. மது பாட்டில்கள் வாங்கி வந்து பிரி மது பிரியர்கள் முல்லை கிராமத்தில் உள்ள நூலகம், கிராம நிர்வாகம் அலுவலகம், ஊராட்சி மன்ற அலுவலகம் வளாகத்தில் அமர்ந்து மது அருந்துவதால் அப்பகுதி முழுவதும் மது பாட்டில்கள் குவிந்து பார்கள் போல் காட்சியளிக்கிறது. பல்வேறு பணிகள் நிரந்தரமாக கிராம நிர்வாக அலுவலகம், ஊராட்சி மன்ற அலுவலகம் மற்றும் படிப்பதற்காக நூலகத்திற்கு வரும் பொதுமக்கள் மத்தியில் முகசுழிப்பை ஏற்படுத்தி வருகிறது. மேலும் வீடுகளில் வைத்து மது பாட்டில்கள் கூடுதல் விலைக்கு கள்ளத்தனமாக விற்கும் வீடியோ காட்சி தற்போது சமூக வலைதளங்களில் பரவி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்து போலீசார் மற்றும் மாவட்ட நிர்வாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது.